அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யார் நல்லொழுக்கத்தை விட்டு விலக மாட்டார்கள்? ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதப்படும் பாக்கறிந்து. ஒழுக்கம் இழந்தால் தனக்கும் தன் குலத்திற்கும் தீங்கு உண்டாகும் என அறிந்த சான்றோர் மன உறுதியுடைய பெரியோர் கடினமே என்றாலும் அந்த ஒழுக்கத்தை விட்டு ஒருபொழுதும் விலக மாட்டார். எனவே நல்ல சான்றோர்கள் ஒழுக்கத்தை விட்டு விலகுவதில்லை. அதனால் அவர்களுக்கு துன்பமே வருவதில்லை. ஒழுக்கத்தை கடைபிடித்தவர்கள் நல்ல சான்றோர்களாக இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.